நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானோட தலைவர் சந்திச்சிருக்காரு. கடந்த காலங்களில் வந்து நம்ம ஏர்போர்ட்ல வந்து மிகப்பெரிய மோதல் நடந்துச்சு. தொண்டர்கள் மத்தியில் எந்த மாதிரி?
இல்லை, ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேங்க. ஒன்று வந்து சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் தனித்தன்மையோட கிட்டத்தட்ட என்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கினார் இது வரைக்கும் ஒரு தனித்தன்மையோட அவர் வந்து அவருடைய அவர் போராடுறது அவரோட போராட்ட குணத்தை நான் பாராட்டுறேன். நான் பல இடங்கள் நானே சொல்லியிருக்கிறேன். நான் அவர் உழைப்பை பாராட்டுறேன், அவர் தனித்தன்மையோடு அவர் இயங்குறது வந்து நான் பாராட்டுறேன். அதே வேளையில் வந்து பெரிய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வந்து கொச்சைப்படுத்தி, குறிப்பாக திராவிட இயக்கங்கள் அவரோட கொச்சைப்படுத்தி தொடர்ந்து பேசுறது அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இது ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முதன்மைச் செயலராக ஒரு தொண்டனின் ஒரு உள் உணர்வை நானும் நான் வெளிப்படுத்த செய்வேன். தலைவர் எதுன்னா ஒரு தலைவர் வைகோ வந்து என்னன்னா அவர் என்னன்னா அவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவர் அண்ணன் சீமான் வந்து பல அரசியல் தலைவர்கள் அரசியல் எல்லைகளை கடந்து தமிழ்நாட்டின் மூத்த தலைவர் மருத்துவமனை இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒரு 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 வந்து அவர் பார்க்குறார். இவர் பசும்பொனுக்கு போகும்போது அந்த நேரத்தில் அந்த வழியில் இருக்க அவர் ஒரு அவர் சீமானன் இருந்திருக்கிறார், பிரஸ்ஸில் இருந்திருக்கிறார், ஒரு நம்மளை மருத்துவமனையிலேருந்து பார்த்தாரே செஞ்சாரேன்னு சொல்லியிருக்காண்டி அது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பை தவிர அவர் எந்த இந்த இதில் பொறுத்த வரைக்கும் தலைவர் இந்த நிலைப்பாடு தான் இருப்பாருங்கிறத என்னுடைய இதை சொல்ல முடியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.